திரும்பவும் சொல்கிறேன், இந்த பைரசி விஷயத்துக்காக நான் ஒருத்தந்தான் மறுபடி குரல் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நான் திரும்பவும் சொல்கிறேன், டுவெண்ட்டி ஃபோர்ன்ற திரைப்படத்தோட விசிடி வந்துருச்சு, எங்கே எடுத்தாங்கன்னு கூட தெரியும். ஆனால் யாருமே ஸ்டெப் எடுக்க மாட்டாங்க. ஆனால் மருது திரைப்படம் மே இருபதாம் தேதி ரிலீஸ் ஆகுது. எங்கிட்டயோ மறுபடியும் ரேப்பர் ரெடி ஆகிட்டு இருக்கு, எங்கிட்டயோ வந்து சிடி ரெடி ஆகிட்டு இருக்கு, ரெடி ஆயிட்டாங்க அந்த கும்பல். மே பத்தொன்பதாம் தேதியிலேருந்து நான் எனக்கு பிடிச்ச நண்பர்கள், என் ரசிகர்கள் நான் சொல்ல மாட்டேன், என்னோட நண்பர்களோட நான் இறங்க போகிறேன். இந்த வாட்டி நான் விட மாட்டேன். தயாரிப்பாளர் சங்கமாக இருக்கட்டும், இயக்குனர் சங்கமாக இருக்கட்டும், நடிகர் சங்கமாக இருக்கட்டும், நான் ஒத்த காலில் நின்று இந்த வாட்டி இந்த சிடி மட்டும் நான் பிடிச்சேன்னா, மருது சிடி மட்டும் நான் பிடிச்சேன்னா, அந்த சிடியை வச்சுக்கிட்டு எந்த தியேட்டரில் கண்டுபிடிச்சாங்க நான் கண்டுபிடிச்சி நான் ப்ரொடியூசர் கவுன்சிலில் வைக்க போகிறேன். நடவடிக்கை எடுக்கலைன்னா அதுக்கப்புறம் நான் மறுபடியும் உங்களை சந்திச்சு என்னோட முடிவு என்னன்னு நான் தெரிவிக்க போகிறேன். ஏன்னா போர் அடிச்சு போச்சு. நான் சினிமா வளரணும் சினிமா வளரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீட்டில் உட்காந்து சொன்னா வேலைக்கு ஆகாது. நம்ம வெளில வரணும். பரவாயில்ல, அழுக்கானா சட்டை அழுக்கானா சண்டைனா சட்டை கிளியே தான் செய்யும். அதுக்காக வந்து நம்ம நம்ம வந்து பின் நோக்கி இருக்க முடியாது. We all have to be united and move forward to kill piracy. I request again, ஒரு பொதுச் செயலாளராக நான் கேட்கல, ஒரு நடிகனா நான் கேட்குறேன். பாதிப்பு என்ன, என்னோட சக நடிகர்கள் சட சக நடிகைகளோட ப திரைப்படங்களோட எவ்வளோ லாஸ் ஆகுதுன்னு எனக்கு தெரியும் இந்த திருட்டு விசிடினால. ஸோ பேஸ்ட் ஆன் that, என் படம்ன்றதுக்காக இல்லை, based on that I am going to take a very very strong stand. அது என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் ஒரு கை பாத்திர போகிறேன் இந்த வாட்டி.
இப்போ ஒரு திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது, suppose Marudhu releases on twentieth, twenty first வந்து டிவிடி வந்துடும். அது எங்கேயோ தியேட்டரில் எடுக்கப்பட்ட இதுதான். Twenty second Sunday, twenty third தான் அந்த சிடி வச்சு அனாலிசிஸ்க்காக அனுப்புகிறோம். ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் க்யூப்ல கட்டணும். கியூ கியூப்ல கட்டினா தான் அவங்களுக்கு மட்டும்தான் அந்த அவங்க வந்து ரெண்டு ரெண்டு நாள் forty eight hours they send to the U S for analysis. முடிச்சோடனே வென்ஸ்டே கைக்கு வந்துடும், எந்த தியேட்டரில் எந்த நேரத்தில் எடுக்கப்பட்டுச்சுன்னு. இப்போ ஏன் படம் மட்டும் நான் எடுத்து நான் பண்ணுறதை விட வாரத்துக்கு நாலு படம் ரிலீஸ் ஆகுது, வாரத்துக்கு நாலு தியேட்டரில் வந்து கண்டுபிடிக்கலாம்ல, ஏதோ ஒரு ஆக்ஷன் எடுக்கலாம்ல. இந்த நாலு தியேட்டர் போய் நீங்க எடுத்துக்கிட்டே இருக்கீங்க, இந்த இந்த இடத்துல ஆப்ரேட்டர் தப்பு பண்ண பண்ண தப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. நான் ரிக்வெஸ்ட் பண்றது என்னன்னா, ஒரு பாடியை வந்து எல்லாரும் சேர்ந்து அமைப்பு எடுக்கலாமே. சரி, இந்த மாதிரி இந்த குறிப்பிட்ட தியேட்டர்ல எடுக்கப்பட்டுச்சுன்னா என்ன ஆக்ஷன் எடுக்க போறீங்க? ஸோ we are mother சோர்ஸை கட் பண்றோம். மதர் சோர்ஸை கட் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன பண்ண முடியும்? திருட்டு கேமரா பிரிண்டோ இல்லை அந்த மாதிரி தான் செயல்பட முடியும். I am talking about making a breakthrough. இதுதான், இது எனக்கு இப்படி போனாதான் எனக்கு வந்து நான் சரி கட்ட முடியும்னு எனக்கு தெரியும். பட் எனக்கு வந்து I'm not getting the support. That is what I gave an ultimatum.
Hundred percent it's an ultimatum. எனக்கு போர் அடிக்குது. ஏன்னா இது வந்து திருட்டு விசிடிக்காக வந்து நானே திரும்ப என் வீடியோ பார்த்தேன்னா, எப்போ ரெண்டு வருஷம் முன்னாடி நான் வந்து சொன்ன அந்த காரைக்குடி ஸ்டேஷனில் பண்ணது. It is very very necessary today, not just actors, it is very very necessary the industry comes today together, forgetting about egos, forgetting about competition, forgetting about uh, enmity. எல்லாம் சேர்ந்து கூடி வந்து இந்த விஷயத்தை வந்து பண்ணாங்கன்னா தே அவங்களுக்கு தான் பேரு. இப்போ எனக்கோ வந்து எனக்கு பேர், நான் பேருக்காக நான் பண்ணல, ஏன் எனக்கு சோறு போடுற தெய்வம் அது சினிமா. நான் சினிமாவை காப்பாத்துறதுக்காக தான் நான் முயற்சி பண்றேன், அவ்வளவுதான். அந்தந்த தயாரிப்பாளர் தான் அது பண்ண முடியும். நம்ம என்னதான் சொன்னாலும் அவங்க முயற்சி எடுக்கணும், அவங்க அவங்க இன்வால்மெண்ட் வரணும். அதான் நான் சொல்றேன், வெள்ளிக்கிழமை நாலு படமாவது ரிலீஸ் ஆகுதுல்ல, நம்ம ஏன் வெறும் பெரிய படங்கள் மட்டும் பார்க்குறோம்? அந்த கடைசி சின்ன படம் கூட விசிடி வருது. அந்த நாலு திரைப்படமும் எடுத்து அனாலிசிஸ் பண்ணி அது அது ஒரு ரூலா வச்சாங்கன்னா முடிஞ்சு போச்சு, தெரிஞ்சிருமே. நாலு வாரத்துல பதினாறு தியேட்டரு, பதினாறு தியேட்டருக்கு நீங்க நடவடிக்கை எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா எல்லாரும் சுதாரிப்பாங்களே.